என்னத்த போற பக்கம் பார்த்தா இவளுங்க பஞ்சாயத்து இன்னைக்கு முடியாது போல இருக்க.
ஆமாட்டி, சட்டை பட்டுன்னு முடிச்சுட்டு வருவாளுவ. நாமளும் வயிற்றுக்கு ரெண்டு வா சோறு அள்ளி போடுவோன்னு பார்த்தா எங்க உடமாண்டாள்வ போல இருக்க. இங்க வயிற்றுக்குள்ள வர ஒரே கடமுடான்னு சத்தம் போட்டுட்டு கிடக்குது. எலியும் புனியும் அப்பத்துல இருந்து சண்டை போட்டு மண்டையை உடச்சிட்டு கிடக்குது. வட்டி அதாவது அது வாக்குல போனாதானே சத்தம் கேட்டாம உட்காந்து கிடக்கும்.
இங்க மட்டும் என்ன வாழுதான்? எனக்கும் வயிற்றுக்குள்ள அப்பத்துல இருந்து ரயில் பட்டி கடமுடா கடமுடான்னு உருட்டிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு ஒன்னோட ஒண்ணு முட்டி மோதி ஓடிட்டு கிடக்குது வத்த. இங்க சண்டை போடுறதுல நான் முந்தி நீ முந்தின்னு ஆளாளுக்கு போட்டி போட்டுக்கிட்டு முட்டி மோதி வயிற்ற போட்டுக்கிட்டு வெளியில வந்துருமோன்னு பயமா இருக்கத்த.
நீ சின்ன வயசுக்காரி, உனக்கே முடியல, நான் நோக்காட்டிக்காரி.
பேசாம ஒரு வாரம் சோறு தின்னுட்டு வந்துருவோமா? அது வரைக்கும் இவளுக்கு ரெண்டு பேரும் கதை விட்டுட்டு தான் கிடப்பாள்வ. எங்க ஆரம்பிச்சாலும் அங்கேயே தான் சுத்தி சுத்தி வட்ட அடிச்சுட்டே இருப்பாள்வ. வந்து கேட்டுக்கிடுவோம் அத்தை.
ஒரு சில சீரியல்லாம் போட்டாங்கன்னா ஒரு வாரமா அந்த ஒரே கான்செப்டே வச்சுக்கிட்டு மொக்க அடிச்சுட்டு திங்கக்கிழமை என்ன பார்க்குறோமோ வெள்ளிக்கிழமை வரைக்கும் அதே, இப்போ அது சனி வரைக்கும் போடுறாங்கல்ல, சனிக்கிழமை வரைக்கும் அதே கதை தானே ஓடும். அதே மாதிரிங்கிறியோ?
எக்ஸாக்ட்லி அத்தை.
எது எது
என்ன
இங்கிலீஷு?
நான் பேசினா உங்களுக்கு பொறாமையா இருக்காக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூட எனக்கு தெரிய மாட்டேங்க. அதான் சுலபமா முப்பது நாளில் ஆங்கிலம் கற்றுக்கொள்வது எப்படி சுலபமான வழிமுறையில் அப்படின்றத படிச்சுட்டு கிடக்கேன் அத்தை.
எத்தனை முப்பது நாளா?
இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான கொஸ்டின்லாம் என்னை பார்த்து கேட்கக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப தப்பு தெரியுமா?
ஓஹோ, ஐ சி.
யா யா என்னத்த அதிர்ச்சியில வாயை பான்னு பழந்துட்டியா? பார்த்தத கொசு வாக்கில் பூந்துற போது. ஆமா, இங்கிட்ட அங்கிட்ட கண்ணை உருட்டி உருட்டி அப்படி என்னத்த தேடுறிய?
ஏண்டி இப்போ இங்க கழுதை கணச்ச மாதிரி இருந்ததுல உனக்கு கேட்டுச்சா? ஏண்டி அறிவு கிட்டவள, அவளுங்க என்ன பேசுறாங்கன்னு வேவு பார்க்கறாங்க. இங்க வந்து நின்னா நீ காமெடி பண்ணி என்ன சிரிக்க வச்சுக்கிட்டா இருக்க. பொடி இவளே.
இப்ப பாத்தியல, நீங்களும் சிரிச்சு விட்டியல, எவ்வளோ டென்ஷனா இருந்திய. இந்த டென்ஷன் உடம்புக்கு ஆகாதத்த. அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் சிரிச்சு சிரிச்சு வைக்கணும். அப்பதான் இருக்கிற பிரச்சனையெல்லாம் மறந்து நாம் அதை தீர்க்கிறது என்ன வழின்னு யோசிக்க முடியும். அதுக்காண்டி தான் நேரம் ரொம்ப கடந்து போயிட்டுன்னு நினைக்கிறேன்.
ஓஹோ
உங்களுக்கு வேற வயசாயிடுச்சு, பசி தாங்க மாட்டியல்ல. சுகரு ப்ரெஷர்னு ஆயிரத்தி எட்டு நோயை வேற இலவச இணைப்பா வாங்கி வச்சிருக்கிய. இன்னைக்கு ஒன்று ஃப்ரீன்ற மாதிரி எதுக்காச்சும் மாத்திரை போடணும்ல. நேரத்தோட சாப்பிட்டா தானே, பிறகு மாத்திரை போட்டு என்ன புண்ணியம்?
ஆமாடி, இந்த சிவனேச பையன் சந்தைக்கு போனால அவன் போன் அடிச்சானா?
ஐயோ மறந்தே போயிட்டேன் பத்தியலா. ஆமா, என்ன கேள்வி இது? அந்த பையன் எனக்கு என்னைக்கு ஃபோன் அடிச்சிருக்கான்? இப்போ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நினைப்பே வருது. ஐயோ, அப்ப உங்களுக்கும் ஃபோன் அடிக்கலையா? அதான் நீங்க என்ன விசாரிக்கிறீங்களா? என்னாச்சா ஏதாச்சும் ஒண்ணுமே புரியலையே, பயமா இருக்கத்த.
இல்லடி, அந்த பொண்ணு அமட்டில வாங்கி குத்தி விடும் பாத்துக்க மவளை.
எந்த பொண்ணு?
அதான் உன் புது மருமக.
இதை முதல்ல கேட்கலாம்ல.
நீயும் சொல்லலாம்ல.
நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன், அப்ப பேசினா. அதுக்கு பிறகு ஃபோன் பண்ணும்போது எடுக்கவே இல்லை.
ஐயோ, எதுவும் பிரச்சனையா இருக்குமா? ஏத்து, எதுக்கும் இன்னொரு தடவை ஃபோன் போட்டு பாக்கியலா?
ஆ போடுவோம் போடுவோம் இரு.
இவளுங்க கிடக்கலங்க அத்தை. வாங்க அத்தை, நான் முதல்ல உள்ள போய் அந்த பையனுக்கு ஒரு ஃபோனை போடுவோம். அந்த பிள்ளை வேற ஊருக்கு புதுசா, காலையில வர சொல்ல சொல்ல கேட்காம திங்காம வேற போயிட்டு வழிகளே எதுவும் மாறி போயிட்டா, இல்ல பசி மயக்கத்துல எங்கன்னா கிடக்குதா, ஒன்றும் புரிய மாட்டேங்கு.
அது எப்படி சிவனேசன் கூட போகும்போது பட்னியா இருக்க முடியுமா? விட்டுருவானா அவன் தான்.
என்னத்த சொல்றிய?
அவனுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க கூட பசியில வாடுறதை பார்த்தா மனசு கேட்காம சோறு வாங்கி கொடுப்பானே. தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களா இருந்தா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வயிறார சோறு போட்டு அவங்க மனசார குளிரதை பார்த்து சந்தோஷப்படுவானே. அப்படிப்பட்ட பையன் தான் பொண்டாட்டி பட்டினியா கிடந்தா விட்டுருவானா? அவனுக்கு மனசு கேட்க மாட்டி. என்ன நினைச்சிருக்க என் பேரண்டிய பத்தி? வலுக்கட்டாயமா தோசை வாங்கி கொடுத்து தின்னாதான் முடியும், திங்க வச்சுதான் அவன் கூட்டு போய் பாத்துக்க.
ஐய், நெசமாவாத்த?
ஆமா ஆமா, இதெல்லாம் உடனே வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுறாத. அந்த பையன் அவ கூட சேர்ந்துருவானோன்ட்டு கனவு கொட்டெல்லாம் பெருசா கட்டிடாத.
அதெல்லாம் நான் நினைக்கல, எனக்கு தெரியும் அவனை பத்தி. ஆனாலும் அவனுக்கு மனசு ஓ நாலு பேருக்கு உதவி செய்யற மாதிரி அந்த நினைப்புல செஞ்சிருப்பான்னு சொல்றியலோ?
எந்த நினைப்புல செஞ்சானோ அந்த பிள்ளையை பிடிக்காம ஒதுக்கி வச்சிருந்தால அந்த வகையில இதுவாறு சேர்த்திருக்கால, அந்த வகையில நமக்கு ஒரு சந்தோஷம் தானே இது.
கண்டிப்பா அத்தை, அதுவும் உங்க வாயால அவன் பொண்டாட்டி நீங்க சொல்லி நான் கேட்கும்போது எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
கூடிய சீக்கிரம் அவன் வாயால அவளை அவன் பொண்டாட்டின்னு சொல்ல வைப்பேன்.
என்னத்த யோசனை பண்றிய?
ம், நீ ஏன் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத, இரு கொஞ்சம் பொறுத்து போடுவோம் இரு.
ஆட்டத்தை ஆட்டு, எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. இது போதும் எனக்கு, வேற என்ன வேணும்? அந்த பையன் அவ தேவறிஞ்சி வாங்கி கொடுத்துருக்கானா, அப்ப அவளுக்கு வேண்டியது எல்லாமே பார்த்து பார்த்து செய்வான். அந்த நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு அத்தை. சரிங்க அத்தை, நீங்க சொல்றபடி இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறாள்வான்னு கேட்போம். அதுக்கு பிறகு ஒரு முடிவை எடுப்போம்.
என்னடி சைடில் இருந்து கூற இப்ப என்ன?
ஆ அத்தை, இல்லை அந்த பையன் வேற அவகிட்ட முறுக்கிட்டு கிடப்பான்னு எப்படி பேசியிருப்பான்?
Good question.
அத்தை, அப்பப்ப இந்த இங்கிலீஷ் பேசல பேசி பேசி எனக்கு கடு பேத்தாதி அத்தை.
உனக்கு வேணா உன் மகனை பத்தி தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு என் பேரண்டிய பத்தி நல்லா தெரியும். அவனை பத்தி நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? அதெல்லாம் போகும்போதே சொல்லி விட்டேன் பாத்துக்க. ஐயா, நீ அந்த பிள்ளைய ஒதுக்கி வச்சிருக்கதெல்லாம் சரிதான், ஆனா அதுக்காக பேசாம இருந்தா எப்படி? வீட்டுக்குள்ள வேணா நீ செய்யறது சரிப்பட்டு வரும், ஆனா வெளியில சரிப்பட்டு வருமா? அவ பேரை சொல்லி கூப்பிடு, அப்படி இஷ்டம் இல்லைன்னா எங்க வாங்க போங்கன்னு யாரையும் கூப்பிடுற மாதிரியாவது கூப்பிட்டு பேசுன்னு சொல்லியிருக்கேன். ஆத்திர அவசரத்துக்காவது ஒரு ஒரு வார்த்தை பேசிக்க. நீ பேசாம இருந்து நீ ஒரு பக்கம் நிக்க, அந்த பிள்ளை ஒரு பக்கம் நிக்க, ஒரு ஆத்திர அவசரம் உன்னை பார்க்கணும் இல்ல நீ ஏதாவது கேட்கணும்னா எப்படி கைத்தட்டி ஹலோ மேடம் உங்களை தான் அப்படின்னு நீ கூப்பிட்டேன்னு ஏன் அந்த பிள்ளை யாரோ யாரையோ கூப்பிடுறாங்கன்னு நினைக்கும் பார்த்துக்கன்னு சொல்லி தான் விட்டுருக்கேன். அதனால ஈசிக்கிட்டு பேசிட்டு பேசாம இருந்தாலும் ஆத்திர அவசரத்துக்கு ஒரு சில வார்த்தை தேவைக்காச்சும் பேசுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. பேசினதால தானே தோசை வாங்கி கொடுத்துருக்கான், காப்பி குடின்னு வலுக்கட்டாயப்படுத்தி கொடுத்துருக்கான். அவ சாப்பிடாம வந்திருக்கான்னு அவளை பத்தி புரிஞ்சிருக்கான்.
ஆமாங்க அத்தை, சபா
இந்த கழுதைக்கு வேற வேலையே இல்லடி, ஓயாம நம்ம வீட்டையே எட்டி எட்டி பாக்குது. அதுக்கு ஏதாவது சோத்து போட்டு அனுப்படி.
அத்தை, எது எப்படியோ இது வரைக்கும் நீங்க பண்ணதுலே இது மட்டும்தான் அத்தை ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கிய.
ஏன்டி சொல்ல மாட்டேன், உன் மருமக கூட கோத்து விட்டுருக்கால, அதான் அப்போ நான் மாமா வேலையை தரமா சிறப்பா செஞ்சிருக்கேன்னு சொல்றேன், அப்படிதானே? போகும்போது உன் மவன் அதை தான் சொல்லிட்டு போனா, நீ அதை தான் சொல்லாம சொல்ற. நான் சொன்னாலும் சொல்லாட்டியும் அது தாண்டி உண்மை. நம்புனா நம்பு, நம்பாகட்டி போ. அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. உனக்கு சொல்லி புரிய வச்சு அதனால எனக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. எவனும் லட்ச ரூபாவோ இல்லை கோடி ரூபாவோ என் கையில கொட்டி கொடுக்க போறது இல்லை. அந்த ஒரே நாள்லே உன் மைனிக்காரி உன் அண்ணனை வசியம் பண்ணிட்டா பாத்துக்க. நல்லா தலனி மந்திரம் போட்டு அவனை மயக்கி அவ கைக்குள்ள வச்சுக்கிட்டா.
ஏய் லூசு மாதிரி பேசாத. என்ன?
ம் ஆமாண்டி, நான் சொல்றதுல உள்ள உண்மை இப்போ உனக்கு புரியாது. ஆனா போக போக புரியும்டி. உனக்கும் பட்டாதான் புத்தி வரும் என்னைய மாதிரி. கேட்டுக்க கதைய.
ம் ம் படம் பார்த்த மாதிரி இருக்கத்த.
எனக்கும் அதே அனுபவம் தாண்டி. பாப்போம் கிளைமேக்ஸ் எப்படி இருக்குன்னு. நல்லது சொன்னா நான் லூசு மாதிரி பேசுறேன்னு சொல்றேன். நான் அடி லூசு?
என்ன நானா?
என்ன காமெடி பண்றதா நினைப்பா மனசுல உனக்கு? நான் யாரு தெரியும்ல? அவ நேத்து வந்தபடி அவளுக்கு கூட முக்கியத்துவம் தரேன். ஆனா நான் என்ன நினைக்க உன் கூட இருக்கவன் என்ன ஒதுக்கி வச்சுட்டல.
நீதான் அப்படி சொல்ற, நான் அப்படி சொன்னேனா?
நெத்தி அடி. எனக்கு தெரிஞ்ச உண்மை கூடிய சீக்கிரம் உனக்கு தெரியும் போது தாண்டி உண்மை புரியும்.
என்ன பெரிய புடலங்கா பொல்லாத உண்மை, எங்க சொல்லு பாப்பா.
உன் பேச்சிலே ஒரு நக்கல் தெரியுது. இருந்தாலும் உன்னை யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டுக்குள்ள ஒரு கலகத்தை உண்டு பண்ணணும். ஏண்டி, இத்தனை நாளா எனக்கு என் தங்கச்சிக தான் உலகம், அவளுங்க மட்டும் தான் முக்கியம், அவளுகளுக்காக தான் வாழ்றேன்னு பெருமையாக பீத்திக்கிட்டு அலைஞ்சானே. இன்னைக்கு அவன் நிலைமை என்னடி என்னடி பண்ணி வச்சிருக்கான் அவன்? பொண்டாட்டியை கண்டதும் சொகுசா வண்டியில ஏற்றி கூட்டிட்டு போறானே. கூட பிறந்த தங்கச்சி ஒன்ன கூட்டிட்டு போகணும்னு அவனுக்கு தோணலை பத்தியா? ஒரே நாளே இப்படி அடியோட மாறி போயிட்டானடி.
இதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு புரியல.
ஆரம்பத்துல பார்க்கும்போது எல்லாம் நல்லவங்களா தான் இருப்பாங்க, எல்லா விஷயமும் நல்ல விஷயமா தான் இருக்கும். ஆனா போக போக தாண்டி அவங்களோட உண்மையான சுயரூப வெளிப்படும், அவங்களோட உண்மையான முகத்தை காட்டும்போது நம்மளால நிஜமா தாங்கிக்கிடவே முடியாது. அதுக்கு தான் சொல்றேன், நீ உன் உரிமையை என்னைக்குமே யாருக்குமே விட்டு கொடுத்துறாத. இன்னைக்கு அவன் பொண்டாட்டி முந்தானை பிடிச்சிட்டு லோலோலோன்னு இங்கிட்ட அங்கிட்டு அலைஞ்சிட்டு கிடந்தான் பார்த்தல. வந்த ஒரே நாள்ல இப்படின்னா என்னமா இன்னும் எவ்வளோ காலம் கிடக்கு.
அரஞ்சன் வையன் மூஞ்சி முகரெல்லாம் பேந்துரும் பாத்துக்க.
ஏண்டி ஏன்
அவன் அவன் பொண்டாட்டி முந்தானை தானே புடிச்சிட்டாளேனா, உனக்கு எங்கடி நோவுது? அப்படியே இருந்தாலும் அவன் அவன் பொண்டாட்டி முந்தானைய தானே பிடிக்கிறான், அடுத்தவன் பொண்டாட்டி முந்தானையா பிடிக்கிறான். அப்படி பிடிச்சா அது தப்பு. நீ வத்தி வைக்கிறதுலயும் ஒரு அர்த்தம் இருக்கு.
அப்படி போடு.
இப்ப இதுல என்ன வந்துச்சு? அவன் பொண்டாட்டி கையனா பிடிக்கிறான், இல்ல காலனா பிடிக்கிறான், இல்ல முந்தானையா பிடிக்கிறான். இதுல உனக்கு என்னடி கஷ்டம்? ஆமா, நீ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் மூட்டை கட்டிட்டு வந்து சொல்றேன்னா அப்ப உனக்கு ஏதோ ஒரு பெரிய காரியம் ஆக வேண்டி இருக்கு போல இருக்கே. அதானே குடும்பத்துல கலகத்தை முற்றியோ? ஏண்டி உனக்கு வெக்கமா இல்ல?
ஏய்
என்ன என்ன பார்வை வேண்டி கிடக்கு? என்னடா நாம ஒண்ணு நினைச்சு சொன்னா இங்க வேற ஒண்ணு நடக்குதே.
ஆமா, உனக்கும் என் அண்ணனுக்கும் என்ன பிரச்சனை?
பிரச்சனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. அது அது வந்து
என்ன வாய் தந்தி அடிக்குதா? இல்ல அது அது வந்து அதுன்னு இழுக்கிற நேரத்துக்குள்ள என்ன போய் சொல்லி இவ தலையில மிளகா அரைக்கலான்னு யோசிக்கிறியா? இவளுக்கு எப்படி தெரியும்னு முழிக்கிறியா? ம், குளத்தங்கரையில உள்ள கோவில் படிக்கட்டுல நீ என் அண்ணனை உருட்டி மிரட்டினதையும் பார்த்தேன். அவனை சீண்டி விட்டு தேவையில்லாம வம்பு கிழுத்து சண்டை போட்டியே, அதையும் பார்த்தேன். நீ போனதுக்கு அப்புறம் என் அண்ணன் அழுததையும் பார்த்தேன். போதுமா? இல்ல இன்னும் விளக்கம் தேவையா? என்னடி என்ன ஆக்குலனா பெரிய பாறாங்களை உருட்டி அடைச்சி வச்சிருக்கியா? ஆவுனா வாய் அடிச்சிட்டு திரியறதும் தேவையில்லாம எல்லாரையும் சீண்டி வம்பு கிழுத்து சண்டை போட்டு வாய் அடிப்பல்ல. இப்ப அந்த வாய் எங்க போச்சு? ஏன் வாயை திறந்து பேச மாட்டேன்? இல்ல அது சில சிலையாயிட்டியா? இங்க பாரு, உனக்கும் என் அண்ணனுக்கும் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, அதை தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனா ஒண்ணு, என் அண்ணனுக்கு மட்டும் உன்னால ஏதாவது பிரச்சனைன்னு தெரிஞ்சுது மவளை, நான் உன்னைய சும்மா விட மாட்டேன். அதுக்கு காரணமானவங்கள பழி தீர்க்காமல விட மாட்டேன். உனக்கெல்லாம் அப்பா தேவையில்லடி, நான் ஒருத்தியே போதும்.
ஏய் ஏய் போதுண்டி, சும்மா என்னடி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுற. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஏய் நிஜமா தாண்டி.
என்னத்த புலி செத்த நேரத்துக்கு முன்னாடி சீறி பாஞ்சுது, ஆனா இப்ப பெட்டி பாம்பாட்டம் அடங்கி உடங்கி போய் கிடக்கு.
அப்படி மட்டும் தப்பு கணக்கு போட்டாதடி மருமவள. புலி இப்போ பதுங்குது, அடுத்தது பாய்ச்சலுக்கு தான் தயாராக இருக்கணும். அது உன்கிட்டயா இல்லை என்கிட்டயா இல்லை அவகிட்டயா இல்லை என் பேராண்டிக்கிட்டயான்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்பதானே இவகிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கா. இதுக்கு கொஞ்ச நாளைக்கு வாயை திறக்க மாட்டாள.
அதாண்டி நானும் பேசட்டேன்னு அமைதியாக வேடிக்கை பார்க்குறேன்.
இங்கே இரு, பத்து மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெத்தது வேணா என் அம்மாவா இருக்கலாம். ஆனா மார்லையும் தோல்லையும் போட்டு பாராட்டி சீராட்டி எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தது எங்க அண்ணனும் என்னோட அப்பத்தாவும் தான்.
பாரு சும்மா பிச்சு உதறால. ஆ ஓயாம என்னை ஏசிட்டு கிடப்பால. ஆனால் பரவாயில்ல, இவ மனசுலயும் நான் கிடக்கேன்.
அவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சு, அதுவும் உன்னால மட்டும் எனக்கு தெரிஞ்சது. என்னை பத்தி தெரியும்ல. ஏன் அது நீனா இருந்தாலும் சரி, என் அண்ணனோட சந்தோஷத்துக்கு குறுக்க யார் வந்து நின்னாலும் சரி, தட்டி தூக்கி வீசி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பேன் பாத்துக்க. ஐயோ, இவங்க நமக்கு வேண்டப்பட்டவங்களே, நம்ம சொந்தக்காரங்களே, நம்ம கூட பிறந்தவங்களே, அதெல்லாம் ஒண்ணும் பார்க்க மாட்டேன். அந்த நேரம் அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரியாது.
எனக்கு என் அண்ணனோட சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். அது ஒண்ணு மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ஐயோ, இவளை வச்சு காய் நகர்த்தலான்னு பார்த்தா இவ போடுற போட பார்த்தா ம் இவ நமக்கு சரிப்பட்டு வரமாட்டா போல இருக்கே.
என் அண்ணன் தான் வாழ்நாள் முழுக்க இந்த குடும்பத்துக்காகவே அர்ப்பணிச்சு அவனோட சுக துக்கம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு அதை பத்தி துளி கூட யோசிக்காம அவன் நினைச்சிருந்தா அவன் எப்படினாலும் சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனா அதை பத்தி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நம்மளை நம்பி நாலு ஜீவன்கள் இருக்கு, இதுங்களை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும், இதுங்களுக்காக மட்டும்தான் நம்ம வாழணும்ட்டு அவன் எல்லாத்தையுமே தூக்கி தூர வீசி எறிஞ்சிட்டு மாடா உழைச்சி ஓடா தேஞ்சு போனவன். பத்தாததுக்கு நீயும் அத்தானும் இடையில வந்து சேர்ந்தீங்க. இத்தனை பேரையும் ஒத்தால நின்னு கட்டி காப்பாத்துறதுன்றது சாதாரண விஷயம் இல்ல. அப்படிப்பட்டவனுக்கு ஒரு நல்லது நடக்காதா, அவனுக்கு சந்தோஷம் வாழ்க்கையில கிடைக்காதான்னு நாங்க எல்லாரும் ஏங்கிட்டு இருக்கும்போது கல்யாணம் முடிவாச்சு. எப்பா இனிமேலாவது அவன் சந்தோஷம் முக்கியம், அவன் வாழ்க்கை முக்கியம்னு ஒதுங்கி கிடட்டும், நாமளும் அவனுக்கு ஒரு நல்லது நடக்க போதேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. கடைசியில பார்த்தா அவன் கல்யாண வாழ்க்கையில தோத்து மூலையில முடங்கி போகும்போது அவன்கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச ஒட்டுமொத்த சந்தோஷமும் முடங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் முகத்துல துளி கூட நாங்க சிரிப்ப பார்த்ததே இல்லை. இன்னமும் அதிகமா உழைக்க ஆரம்பிச்சான். ஏன்னா அந்த வலியை மறக்கிறதுக்காக. இந்த வேதனை என்ன சாதாரண விஷயமா? அப்படிப்பட்ட அவனுக்கு இன்னொரு கல்யாணம் நடக்க போகுதுன்னு கேள்விப்படும் போது நாங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டோம் தெரியுமா? அவனுக்கு ஒரு நல்லது நடக்காதுன்னு நானும் கோயில் கோயிலா ஏறி இறங்கி எத்தனை சாமி கிட்ட சண்டை போட்டு எத்தனை சாமி கிட்ட மல்லு கட்டி நின்னு என் அண்ணனுக்கு நீ நல்லது செய்ய போறியா இல்லையான்னு வம்பு கிழத்து கடைசியில ஒரு விஷயம் கை கூடி வரும்போது எப்பா அப்படின்னு எல்லா கோயிலுக்கும் நான் போய் நன்றி சொல்லிட்டு வந்தேன். எனக்கு இந்த ரெண்டாவது கல்யாணம் அவசியம் தானா? இவனுக்கு இது தேவைதானா? ஏற்கனவே முதல் கல்யாணத்துல தோத்து நொடிஞ்சு போயிட்டானே, இந்த ரெண்டாவது கல்யாணத்துல கண்டிப்பா தோத்து தான் போவான், இவன் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு எங்களுக்கு பிறத்தால ஊர்க்காரங்கெல்லாம் கிண்டல் அடிச்சு கேலி பண்ணி சிரிக்கும் போது கூட எங்களுக்கு உள்ளத்துக்குள்ள சின்ன நம்பிக்கை இருந்துச்சு. ஏன் தெரியுமா? ஏன்னா இப்ப வந்திருக்க அண்ணி குணத்துக்கு கெட்டிக்காரங்க, அதனால கண்டிப்பா அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும், அவன் சந்தோஷமா வாழ்வான். இந்த கல்யாண வாழ்க்கையில அவன் ஜெயிச்சு ஊர்க்காரங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டி அவங்க எல்லார் முகத்திலையும் கரிய பூசுவான்னு. முன்னாடி வந்தவங்க தான் கேடு கெட்டவங்களா இருந்தாங்க. ஆனா இவங்க அப்படிப்பட்டவங்க இல்ல. எங்க அண்ணனை விரும்பி கட்டினா நான் இவரை மட்டும்தான் கட்டுவன் ஒத்த கால அடம் பிடிச்சு நின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சொல்லுவாங்களே பெரியவங்க, நமக்கு நாம விரும்பினது கிடைக்காட்டியும் நம்மள விரும்பினது கிடைச்சதுன்னா அவங்க கண்டிப்பா கடைசி வரைக்கும் நம்ம கூட சந்தோஷமா இருந்து நம்மள நல்ல விதமா பாதுகாப்பாங்கன்னு. அதனாலதான் நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு வழியா அவன்கிட்ட பேசி அவனை சமாதானம் பண்ணி அவனை சம்மதிக்க வச்சு அவனுக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி வச்சோம்.
அப்படி இருக்கும்போது அவன் அவன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், அவன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்கணும்னு நாங்களும் எதிர்பார்ப்போம். அதை விட்டுட்டு அவன் பொண்டாட்டி தாசனா மாறிட்டான், பொண்டாட்டி முந்தானை பிடிச்சிட்டு அலையிறான், தலானி மந்திரம் போட்டு மயக்கிட்டாங்க, அவங்கள வசியம் பண்ணிட்டாங்கன்னு அது இதுன்னு தப்பு தப்பா நீ பேசுறியே, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? ஏன் நீ அண்ணன் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியா? உன்னை தானே அவன் வளர்த்து ஆளாக்கணும். அவன் நல்லா இருக்கணும் நாங்க எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி தானே நீ நினைக்கணும். ஆனா நீ மட்டும் ஏன் எதிர்மறையா நினைக்கிற? என் அண்ணன் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அப்போ அவன் வாழ்க்கையை கெடுக்கணும் தான் கங்கணம் கட்டிட்டு அலையிற நீனு.
ஏய் ஏய் நான் அப்படிலாம் நினைக்கலடி.
வேற வேற எப்படி நினைச்சேங்கிற? இங்க பாரு, நான் வேணா வயசுல சின்னவளா இருக்கலாம், ஆனா அனுபவத்துல நான் பெரியவ. ஏன்னா என்ன வளர்த்தது எங்க அப்பா தான். எனக்கு எத்தனை விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கு. என்னோட அம்மாவும் நியாயம் தர்மம், யார்கிட்ட பழகும் போது எப்படி இருப்பாங்க, யார் பேசும்போது அவங்க உள்ளத்துக்குள்ள என்ன வச்சு பேசுறாங்கன்ட்டு அவங்க முகத்தை பார்த்து கண்டுபிடிக்கிற திறமை எனக்கு இருக்கு. இங்க பாரு, நான் வேணா ஒண்ணு சொல்லட்டா? ஆனா நீ இல்லன்னு தான் சாதிப்ப, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. உனக்கு என் அண்ணன் மேல விருப்பம் இருக்கு அப்படிதானே? அப்பனா சொன்னா என் அண்ணனை நீ லவ் பண்ற அப்படிதானே? ஆனா உன் கெட்ட நேரம் நீ மட்டும்தான் அவனை விரும்புற, ஆனா அவன் உன்னை திரும்பி கூட பார்க்கல. அதானே உன் கோபத்துக்கு காரணம்?